TNMRB Health Inspector 2025.
Questions பாருங்கள். முகத்தில் மொத்தம் எத்தனை மேல்தாடை எலும்புகள் உள்ளன? ஸோ ஃபேஸில் பார்த்தீங்கன்னா எத்தனை மேல்தாடை எலும்புகள் இருக்குன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். A2, B1, C4, D5. இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A2. Right. Next question பார்த்துங்க. பிளாஸ்மா என்பது எந்த நிற திரவம்? ஸோ நம்ம பிளாஸ்மா வந்து என்ன கலரில் இருக்குன்னு கேட்குறாங்க. So what is the colour of plasma அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்ட் ஆஃப் பிளட்டுன்றதுனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய தப்பு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் வெளிர் மஞ்சளாக சிவப்பான்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். வெளிர் மஞ்சள், சிவப்பு, வெள்ளை, ஊதா. ஸோ இது கரெக்டான ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள் தான். ஸோ இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய டைம் கன்ஃபியூஷனில் மாற்றி சிவப்புன்னு மாற்றி போட்டுறாங்க பிளட்டில் இருக்கிறதுனால. ஓகேங்களா? ஸோ பிளாஸ்மா என்பது ஒரு மஞ்சள், வெளிர் மஞ்சள் நிற திரவம் மட்டும்தான். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட், இரத்த தட்டுக்கள் உற்பத்தியாகும் இடம். So production of platelets where happens. So இரத்த தட்டுக்கள் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா ஆப்ஷன்ஸ் பாருங்கள். எலும்பு மஞ்சை, திசுக்கள், இரத்த அணுக்கள், ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சுரப்பிகள். ஸோ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தா எலும்பு மஞ்சை. நெக்ஸ்ட், உணவு பாதையின் நீளம் சுமார் 750 சென்டிமீட்டர், சுமார் 850 centimetre, 600 centimetre and 700 centimetre. So இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுமார் 750 சென்டிமீட்டர். ஓகே. ஸோ உணவு பாதை நீளம் 750 சென்டிமீட்டர். Okay, thank you.